ஹோசூரில் உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி இருக்குது, அந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் சேல் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, பட் எப்படி சேல் பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு தெரியல அப்படின்னா நீங்கள் கவலைப்படாதீங்க. Nine five eight five one seven eight seven zero three அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களோட இடத்த வந்து பார்த்து வெரிஃபை பண்ணிவிட்டு சேல் பண்ணி கொடுக்குறோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். All Indians welcome to S T S Hosur. இன்றைக்கி ப்ராப்பர்ட்டி பார்க்கறதுக்காண்டி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஹோசூர்லேருந்து ரயில்வே ஸ்டேஷன், ரயில்வே ஸ்டேஷனுக்கு நெக்ஸ்ட் இருக்கக்கூடிய நவதி ஐடி ஸ்டாப்புக்கு நெக்ஸ்ட் இருக்கும் லாவண்யா மாலுக்கு ஆப்போசிட்டில் உள்ளே போகணும். ஸோ இந்த நவதியில் வந்துருக்கக்கூடிய individual east facing approved plot சேலை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். ஹோசூரில் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் அப்படின்னு உங்களுக்கு ட்ரீம் இருந்தால் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி சம்மந்தமான ஃபுல் டீட்டெயில் நான் தரேன். ஹோசூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஃபைவ் கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ரீச் ஆயிடலாம். இந்த ப்ராப்பர்ட்டிக்கு நியர்பையில் நல்ல டெவலப்மெண்ட் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறப்ப உங்களால் தெரிஞ்சிக்க முடியும். அண்ட் இந்த வீடியோ ஸ்டார்டிங்கில் ஹோசூரோட என்ட்ரன்ஸ் ஹைவே தான் நான் காமிச்சிருப்பேன். நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டில் தான் உங்களுக்கு இந்த பிளாட்டோட டீட்டெயில்ஸ் இருக்கும். இது வந்து நவதிக்கு நெக்ஸ்ட் இருக்கக்கூடிய இண்டிவிஜுவல் ஒரு லேஅவுட். இதில் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ஹவுசஸ் கிட்டே இருக்குது. இந்த ப்ரைவேட் லேஅவுட்டில் ஈஸ்ட் ஃபேஸிங்கில் வந்துருக்கக்கூடிய இந்த பிளாட்டோட டைமென்ஷன் வந்து டோட்டலாக வந்து தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. டைமென்ஷன் டீட்டெயிலாக பார்த்தோம் அப்படின்னா ஈஸ்ட் சைடு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ஃபீட் வரும், லென்த் வந்து ஃபார்ட்டி ஃபீட் வரும். டோட்டலாக தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. இது அப்ரூவ்ட் இருக்கனால லோன் வேணாலும் பண்ணிக்கலாம். ஈஸ்ட் ஃபேஸிங் கிழக்கு பார்த்த காலி வீட்டு மனை. இதை பை பண்ணிவிட்டு நீங்கள் இமீடியட்டாக ஹவுஸ் பில்ட் பண்ணிக்கலாம். ஸோ டவுன் லிமிட்டில் லோ பட்ஜெட்டில் அப்ரூவ்ட் பிளாட் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை சூஸ் பண்ணுங்கள். ஈஸ்ட் ஃபேஸிங்கில் டுவெண்ட்டி ஃபைவ் லென்த்துக்கு வித்துக்கு ஃபார்ட்டி ஃபீட் லென்த் இருக்கனால உங்களுக்கு ஈஸியாக வந்து வாஸ்துப்படி ஹவுஸ் பில்ட் பண்ண முடியும். டூ பிஹெச்கே வித் கார் பார்க்கிங்கோட நீங்கள் பண்ணிக்கலாம். தேவைப்பட்டால் உங்களுக்கு விருப்பம் இருக்கும் பட்சத்தில் நாங்களும் பண்ணித்தரோம். Thank you for வாட்சிங். இந்த பிளாட்டோட டோட்டல் ப்ரைஸ் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் லேக்ஸ். இதுலேருந்து ஸ்லைட்லி நெகோஷியபிள் இருக்கும். யாருக்காவது இந்த ப்ராப்பர்ட்டி தேவை அப்படின்னா nine five eight five one seven eight seven zero த்ரீங்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் கால் பண்ணுறப்ப கால் ரீச் ஆகல, ஏதாவது இஷ்யூ இருக்குன்னா வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளைஸ் வரும். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே thanks பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு யூஸ்ஃபுல்லான ப்ராப்பர்ட்டியை நான் உங்களுக்கு தருவேன் நம்புகிறேன். பை.